11,000 பேர் 24 மணி நேரமும் 365 நாளும் வேலை. 64 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் 2 கிலோமீட்டர் பரப்பளவும் 200 மீட்டர் ஆழமும் கொண்ட பல பெரிய பள்ளங்களையும் 4000 அடிக்கு பல அண்டர் கிரவுண்ட் சுரங்கங்களையும் ராட்சச ட்ரில்லையும் எக்ஸ்ப்ளோசிவ்ஸையும் வச்சு உடச்சு ஒவ்வொரு நாளும் 20 லட்சம் டன் கல்லை தோண்டி எடுக்கிறாங்க. இதெல்லாம் இந்த 20 லட்சம் டன்குள்ள இருக்கிற ஜஸ்ட் 250 கிலோ மெட்டலுக்காக. ஆனால் அந்த 250 கிலோ மேஜிக் மெட்டலோட மதிப்பு கிட்டத்தட்ட 170 கோடிக்கும் மேலே. அந்த ப்ரீஷியஸ் மேஜிக் மெட்டல் தான் The Gold. இந்த இடம் த நெவாடா கோல்டு மைன்ஸ், உலகத்தின் மிகப்பெரிய கோல்டு ப்ரொடக்ஷன் சைட். ஒரு வருஷத்துல 94,000 கிலோ கோல்டு மைன் பண்றாங்க. அதன் மதிப்பு கிட்டத்தட்ட 75,000 கோடிக்கும் மேல. பல நூற்றாண்டுகளா மனுஷனுக்கு கோல்டு வெறும் மெட்டல் மட்டும் கிடையாது, அதிகாரத்தின் அடையாளம், பேராசையின் உச்சம். அதற்காக பல ராஜ்யங்கள் எழுந்திருக்கு, பல ராஜ்யங்கள் வீழ்ந்திருக்கு. இஸ்பானியர்கள் கடலை கடந்து பல நகரங்களை கைப்பற்றி அவங்க ஷிப்பு பூரா தங்கத்தால நிறைச்சாங்க. பல